கவுண்டையன் வலசை சேர்ந்த சக்தி வடிவேலுங்கிறவருக்கு வெறும் 46 வயசு தான் ஆகுது. அவருக்கு சில மாசமா நுரையீரல் பிரச்சனை இருந்திருக்கு. டாக்டர்கள் மதுரை ராஜாஜி அரசு ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப் பண்ண சொன்னதால அவரோட மகன் தரணேஷ், பக்கத்துல இருக்கிற சுப்புரத்னம்னு 3 பேரும் வீட்டுல இருந்து தாராபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ல வந்திருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு வந்ததும் தரணேஷும் சுப்புரத்னமும் கீழே இறங்கிட்டாங்க. ஆனா சக்தி வடிவேல் இறங்கல. தூங்குறாருன்னு நினைச்சு அவரோட மகன் போய் பார்த்தா எவ்வித அசைவும் இல்லாம இருந்திருக்கார். அப்போதே பதறி போய் உடனே ஆம்புலன்ஸ்ல தாராபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. சிகிச்சைக்காக ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி வந்தவர் பஸ்ஸிலே உயிர் விட்டது அந்த பகுதியில பெரிய சோகத்தை ஏற்படுத்திருச்சு. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.